காலைல பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு தா Thaliyil Sree Mahadeva Temple கடு சிவன் கோவிலுக்கு வந்து வந்திருக்குங்க. இப்போ தான் மேலே போயிட்டுருக்கோம். பைக்கை வந்து நிறுத்திட்டு ஃபஸ்ட்டு மகாதேவா ஆலுவா டெம்பிள் வந்தோம். அடுத்தது சோட்டானிக்கரை, அடுத்தது தாளியூரில் ஸ்ரீ மகாதேவ சேத்திரம், சம்போடு கோவில், திருவிதாங்கூர்.
മതി മതി, ചില സമയം നടക്കില്ല കേട്ടോ.
இதாங்க கோவில், சிவன் கோவில். பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே போகிறோம். ஹெல்ப் டெஸ்க்லாம் இருக்குது மக்கள் இங்கே. சுவாமி சரணமையப்பா. வைக்கத்தப்பன் தாலியூர் சிவன் கோவிலில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா வைக்கத்தப்பன் சுவாமியை கும்பிட்டு அடுத்தது அப்படியே போகிறாங்க கோவிலுக்கு. மலைக்கு போகிற ஐயப்ப சுவாமிகள்லாம் போய் சரணம் கும்பிட்டு போகிறாங்க. பரமரக்ஷன் ஷாஸ் கோவில் பார்த்தீங்கன்னா நாக தேவதைகள், நாக தெய்வங்கள். சிவ நாகமனை கும்பிட்டு அப்புறம் சிவபெருமான் இங்கே இருக்காரு. பரமரக்ஷா சிவனை கும்பிட்டு அடுத்த இடத்துக்கு போகிறோங்க. ஓம் நமச்சிவாயா. காலையில் கோயில் பார்க்க எவ்வளோ அருமையாக இருக்குது. நமக்கு ஏதாவது நடக்கணும் அப்படின்னா, நினைக்கிற விஷயம் நடக்கணும்னா சிவன்கிட்ட வேண்டுற மாதிரி நந்தி காதில் போய் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா சிவன்கிட்டயே சொன்ன மாதிரி. பாருங்களேன், எல்லாரும் போய் சி நந்திக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. வேண்டுதல் இருந்தால் நீங்கள் நந்தியோட காதில் வேண்டிக்கலாம். இது வந்து எடை போட்டு கொடுக்குற இடம் கோயிலில்.
நந்தி வந்து பார்த்திங்கன்னா நேராக சிவனை பார்த்துட்டு தான் உட்காந்துருக்குங்க. உங்களுக்கு நேராக சிவனே தெரிகிறாரு. யாருப்பா குறுக்க வந்தது? ஜூம் போவோம். பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தெரிகிறாரு. ஜூம் போனோம். மேலே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு நேராக அன்சைன் நிலா வந்து சூப்பராக தெரியுது. ஆனால் காலையில் அஞ்சரை மணி ஆச்சுங்க. தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம வேண்ட போகிறோம். நம்மளோட ஆஃபீஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் மார்னிங் தான் இருக்கும். விடிய காலையில் நம்ம நேரத்தில் வந்துட்டோம். இந்த டைமில் இருக்காது. காலையில் நேரத்தில் வந்துட்டோம் அப்படின்னா நேராக சாமியை வந்து நேராக கும்பிட்டு போகலாம். கோவில் சாமி இது வழியாக உள்ளே போகணுமோ? இதில் தான். ஆ இதில் தான். ஆ இங்கே தான் போகணும். கோவிலுக்குள்ளே வந்து போகிறேங்க. இனி மொபைல் அலௌடு இல்லை. ஸ்டாப் பண்ணி பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் நம சிவாயா. சிவ தரிசனம். சிவபெருமானை கும்பிட்டு அஞ்சு அப்படியே நேராக இது வழியே சாமியை கும்பிட்டு உள்ளே போய் அடுத்த சாமியை பார்க்க போகிறோம். கோவிலுக்கு போகிறேங்க. விநாயகன் கோவில், விநாயகர் பெருமானே. பார்த்தீங்கன்னா உள்ள கோவிலை சுற்றி வர்றோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பார்வதி நட அப்படின்னா பார்வதி அம்மன் கோவில். கோவிலுக்கு போகிறோம். ஸ்ரீ பார்வதி தேவி அம்மா நீ கும்பிடு. புறத்தேக்குள்ள வழின்னு இருக்கும் அப்படின்னு எக்ஸிட்னு அர்த்தங்க. இது வழியாக தான் நம்ம வெளியே போகணும். அது வழியாக வந்து ஆ இது வழியாக தான் நம்ம போகணும். இப்போ இது வழியாக எக்ஸிட் ஆகி நேராக வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோயிலுக்கு வெளியே. அப்புறம் உள்ளே வந்து பார்வதி தேவியெல்லாம் கும்பிட்டு மறுபடியும் விநாயகர் கோவில் வழியாக வந்து ஏற்றுமன்னூரப்பன் கோவிலுக்கு வந்து போகிறோங்க. ரூபமே சிவபெருமான் தான். ஏற்றுமன்னூரப்பா ஏற்றுமன்னூரப்பன் சிவபெருமானை கும்பிட்டதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஐயப்பன் கோவிலுக்கு போகிறோம். உள்ளே சரணமையப்பா சரணமையப்பா ஐயப்பன் சுவாமியே சரணமையப்பா. அப்படியே ஐயப்பனையும் கும்பிட்டு ஐயப்பனுக்கு சரணம் கும்பிட்டு ஐயப்பன் கோவில் அப்படியே சுற்றி பேக் வழியாக போக போகிறோம். பார்த்திங்கன்னா ஐயப்பன் கோவில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுமனூர் கோவிலை வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லா பக்கமே சுற்றி காமிச்சிட்டேன். சாமிகள்லாம் வந்தீங்கன்னா பார்த்துக்குங்க. பார்த்திங்கன்னா சுற்றி மூணு பக்கமே தடம் இருக்குது. நீங்கள் எந்த ரோட்டில் பார்க்கிங் போட்டு வந்தீங்கன்னா நேராக அது வழியாக இறங்கி நீங்கள் போய்க்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே கும்பிட்டாச்சு சிவன் கோவிலில்.
இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் வந்து கொடுப்பாங்க. இங்கே வந்து கஞ்சியும் அப்புறம் கப்பை, கப்பைன்னா கிழங்கு, கிழங்குன்னு தான் கொடுப்பாங்க கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன டொனேஷன் வந்து முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட வந்து கொடுக்கலாங்க. இப்போ வந்து தாளியில் ஸ்ரீ மகாதேவ சேத்திரத்தை வந்து ஃபுல்லாக வந்து எடுத்துட்டோம். பிடிச்ச நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க.